எவ்வளவுதான் இரும்புச்சத்துக்கு மாத்திரைகள் கொடுத்தாலும் எவ்வளவு மற்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஆனால் இரும்புச்சத்து குறைய மாட்டேங்க நிறைய பெண் குழந்தைகளுக்கு தாங்கள் வயது வந்து நல்ல திருமண வயது வந்து திருமணத்திற்காக குழந்தை பேருக்காக போகும்போது அனிமையா அப்பொழுது சோதித்து பார்க்கும் போது எட்டு புள்ளி அஞ்சு இருக்கு ஒன்பது இருக்கு நீங்கள் கருத்து இரும்புச்சத்து குறைவா இருக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் இரும்பு அல்ல என்றால் ஏழுக்கு கீழே போகும்போது இரும்பை நேரடியாக ரத்தத்தில் ஏத்துவதற்கு நேரடியாக ரத்தத்தை ஏத்தக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம் ஆனால் சத்து குறைவாம இருக்கிறதுக்கு பல நெடுங்காலமாக நம் நூட்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கம்மஞ்சோறு சாப்பிட சொல்லி அவ்வளவு அதாவது கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகம் அரிசியை விட எட்டு மடங்கு அதிகம் அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தின அரிசியில பொங்கல் ஒரு நாள் வரகரிசியில வந்து ஏதாவது ஒரு சோறு வித்து மீன் குழம்பு இல்லை என்றால் கம்மஞ்சோறு நல்ல மோர் சோறு விட்டு கம்முக்குள்ள வச்சு ஒரு நாள் இந்த மூணு எடுத்துட்டு வந்தால் அத்தனை கனிமங்கள் நமக்கு உள்ள வரும்